மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இரக்கமுள்ள இயேசுவே, இரக்கத்தின் இறைவா, இதோ இந்த நேரத்தில் எமது ஸ்ரீலங்காவில் பாடுபடுகின்ற ஒவ்வொரு மக்களையும் பாத பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவில் படுப்பதற்கு இடமில்லாமல், உணவு உண்பதற்கு உணவு இல்லாமல் தவிக்கின்ற அந்த மக்களுக்கு நீர்தாமே எல்லா விதத்திலும் பாதுகாப்பாய் இருந்து எல்லாவற்றையும் செய்து தர முன்வந்து மக்களை முன்வர செய்ய நீர் தூண்டுதலாய் இருக்கும்படி உமது பரிசுத்த ஆவியை அனுப்பியருளும். அன்பு இறைவா, அந்த நாட்டில் மக்கள் படுகின்ற துன்பங்களை பார்த்து இந்த நாட்டில் நாங்கள் அமைதி இல்லாமல் இருக்கின்றோம். இந்த இரவில் வேலை புரிகின்ற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்தருளும். ஒவ்வொருவருக்கும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய, எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனதிடனை தந்திரலும். இது மட்டுமே வாழ்க்கை இல்லை, இதுவும் கடந்து போகும் என்ற மனநிலையை உண்டாக்கி இவர்கள் ஒவ்வொருவரும் உமது அன்பை சுவைப்பவர்களாக, உமக்கு சாட்சி சாட்சி பகர்பவர்களாக இவர்களை மாற்றியருளும்.